بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விளக்க உரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை, அதனுடைய விளக்கங்களை, அதனுடைய இலக்கிய நயங்களை, இன்னும் அதிலுள்ள ஆயத்துகளின் மூலம் கிடைக்கக்கூடிய பலாபலன்களை, பிரதிபலன்களை அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். அதன் தொடரிலே நாம் இதுவரைக்கும் 1வது ஆயத்திலிருந்து ஆரம்பம் செய்து 62வது ஆயத்து வரைக்கும் பரிபூர்ணமாக முடித்து விட்டோம். இப்பொழுது நாம் 63வது ஆயத்தில் நுழைந்திருக்கின்றோம். பாடம் 69. ஆயத்தொடர் எவ்வாறு ஆரம்பிக்கின்றது? இது அஹதுனா மீசாக்கும், இது அஹதுனா மீசாக்கும். இது 63வது ஆயத்தின் தொடர். பாருங்க, முடிகிறது எப்படி முடியுதுன்னு பாருங்க. இலா வமா ஹல்ஃபஹா வமௌஇதத்தல் லில் முத்தகீன். வஇத் அஹதுனா என்று ஆரம்பிச்சு வமா ஹல்ஃபஹா வமௌஇதத்தல் லில் முத்தகீன் என்று 66வது ஆயத்து, அதாவது 63லிருந்து 66வது ஆயத்து வரைக்கும் தான், வசனங்கள் வரைக்கும் தான் இப்பொழுது நாம் இங்கு காண இருக்கிறோம். அதை பற்றித்தான் நாம் பேச போகிறோம். முசஃபத்து தஃபாசீர்ல பாடம் 69 அந்த விஷயங்களை, இந்த ஆயத்துகளுடைய விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். சரி, பார்ப்பதற்கு முன்பாக நாம் வழக்கம் போல் ஆயத்துகளுடைய அர்த்தத்தை பார்த்துவிட்டு அதற்கு பின்பாக ஒவ்வொன்றாக பார்ப்போம். இப்போ இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு தொடர்பு மற்றும் அகராதி. ஏற்கனவே தெரியும், கிதாபுடைய ஆசிரியருடைய போங்கு, அவருடைய நடைமுறை, அவருடைய பாணி என்னவோ அதே பாணியில் தான் நம்ம போகிறோம்.
அப்ப அவர்கள் எவ்வாறு ஆரம்பிக்கின்றார்கள்? ஆயத்துடைய அர்த்தத்திற்கு பிறகு அதனுடைய தொடர்பு, அதாவது அந்த ஆயத்திற்கும் முன்னுள்ள ஆயத்திற்கும் உள்ள சம்பந்தம் என்ன, அதற்கு பிறகு அந்த ஆயத்தில் வரக்கூடிய அந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் என்ன என்பதைத்தான் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்க போனோம் என்றால் முதலாவது ஆயத்துடைய அர்த்தங்களை காண்போம். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் அகத்னா மீசாகக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர். தூர் எனும் மலையை நாம் உங்களுக்கு மேல் உயர்த்தி உங்களிடம் வாக்குறுதி வாங்கிய சமயத்தில் நாம் உங்களுக்கு கொடுத்த தௌராத் எனும் வேதத்தை உறுதியாக கடைபிடியுங்கள். வஇது அகத்னா மீசாகக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர். வஇது அகத்னா மீசாகக்கும், உங்களிடம் நாம் வாக்குறுதி எடுத்த நேரத்திலே, வாக்கு வாங்கிய நேரத்திலே, வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர், இன்னும் உங்கள் தலை மீது உங்களுக்கு மேலாக தூர் மலையை நாம் உயர்த்தி வைத்த பொழுது, ஹுது மா ஆத்தைனாக்கும் பிகுவ்வா, ஹுது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், தௌராத் எனும் வேதத்தில் உள்ள கட்டளைகளை உறுதியாக பிடியுங்கள். ஹுது மா ஆத்தைனாக்கும், உங்களிடம் எந்த ஒன்று வந்ததோ கொண்டு வந்தோமோ, பிகுவத்தின், அதை நீங்க எப்படி எடுக்கணும்? உறுதியான முறையில் அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வஸ்குரு மா ஃபீஹி லஅல்லகும் தத்தகூன், அதில் உள்ளதை எப்பொழுதும் சிந்தனையில் வையுங்கள், அதனால் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆவீர்கள் என்று கூறினோம். வஸ்குரு மா ஃபீஹி, அந்த தௌராத் வேதத்தில் எந்த ஒன்று இருக்கிறதோ அதை நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கள், மறந்து விடாதீர்கள், நினைவிலே நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை விசுவாசிகளாக ஆகக்கூடும், அதன் காரணமாக இரையச்சம் உள்ளவர்களாக மாறுவீர்கள் என்பதற்காக இந்த விஷயங்களை நாம் சொல்லுகிறோம். சும்ம தவல்லைத்தும் மின் பஅதி தாலிக், சும்ம பிறகு தவல்லைத்தும் நீங்கள் மாறிவிட்டீர்கள், வாக்கு மாறிவிட்டீர்கள். மின் பஅதி தாலிக், அதற்கு பிறகு உங்களிடம் இவ்வளவு விஷயங்கள் பேசி ஒப்பந்தங்கள் எடுத்ததற்கு பிறகு நீங்கள் வாக்கு தவறிவிட்டீர்கள். ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வின் அருளும் அவனது அன்பும் இல்லாதிருந்தால், ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, உங்கள் மீது அல்லாஹுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய அருளும் இன்னும் அவனுடைய கிருபை அன்பும் இல்லாதிருந்தால், லகுன்தும் மினல் ஹாசிரீன், நீங்கள் முற்றிலும் நஷ்டமடைந்தவர்களில் ஆகியிருப்பீர்கள். ஃபலௌலா லகுன்தும், இந்த ஃபதுலும் ரஹ்மத்தும் உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கவில்லை, இல்லை என்றால் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளவில்லை, அது உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி சொன்னா, ல குன்தும் நீங்கள் ஆகிவிட்டீர்கள், மினல் ஹாசிரீன் நஷ்டவாளிகளிலிருந்து ஆகியிருப்பீர்கள். வலகத் அலிம்துமுல்லதீன அஅததவு மின்கும் ஃபிஸ் சப்த், மேலும் சனிக்கிழமையில் மீன் பிடிக்காதீர்கள் என்ற தடையை உங்களில் எவர்கள் மீறிவிட்டார்கள் என்பதையும் அதற்காக நாம் அவர்களை நோக்கி வலக்கத் அலிம்துமுல்லதீன அஅ்ததவு மின்கும், நீங்கள் திட்டமாக அறிந்து விட்டீர்கள், அல்லதீன எவர்களை பற்றி, யஅ்ததவு மின்கும் ஃபிஸ்ஸபுதி, சனிக்கிழமை நாளிலே உங்களிலிருந்து எவர்கள் வரம்பு மீறிவிட்டார்களோ, நாம் ஒரு கட்டளையை பிறப்பித்திருந்தோம், அந்த கட்டளைக்கு மாறு செய்து எவர்கள் வரம்பு மீறிவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். ஃபகுல்னா லஹும், அதற்காக நாம் அவர்களை நோக்கி நீங்கள் சிறுமைப்பட்ட குரங்குகளாகி விடுங்கள் என்று கூறினோம் என்பதையும் நீங்கள் தெளிவாக அறிந்திருக்கிறீர்கள். ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசியின், நாம் அவர்களுக்கு சொன்னோம், கூனு ஆகிவிடுங்கள், கிரதத்தன் ஹாசியின் கேவலமான இழிவான சிறுமைப்பட்ட குரங்காக மாறிவிடுங்கள் என்பதாக நாம் அவர்களுக்கு சொன்னோம். அதையும் நீங்கள் அறிந்துவிட்டீர்கள். ஃபஜஅல்நாஹா நகாலன் லிமா பைன யதைஹா, ஆகவே இதை அக்காலத்தில் அவர்களுக்கு எதிரில் இருந்தவர்களுக்கும் அவர்களுக்கு பின் பிற்காலத்தில் வருபவர்களுக்கும் ஓர் எச்சரிக்கை மிகுந்த படிப்பினைக்காகவும் இறையச்சமுடையவர்களுக்கு ஓர் உபதேசமாகவும் ஆக்கி வைத்தோம். ஃபஜஅல்நாஹா, நாம் அதை ஆக்கி வைத்தோம், நக்காலன் எச்சரிக்கையாக, லிமா பைன யதைஹா அவர்களுக்கு முன்னிருந்தோல் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, அந்த காலத்துல வாழக்கூடியவங்க, வமா ஹல்ஃபஹா அவர்களுக்கு பின்னால் வருபவர்களுக்கும், வமௌஇலத்தல் லில் முத்தகீன் இறையச்சம் கொண்ட இறை நேசர்களுக்கு விசுவாசிகளுக்கு நாம் அதை உபதேசமாக நாம் ஆக்கி வைத்தோம் என்பதாக அல்லாஹு தாலா கூறி காண்பிக்கின்றார். சரி, இப்போ இங்கே அல்லாஹு தாலா சொன்ன விஷயங்களை நாம பார்த்தோம். வாருங்கள், கிதாபுடைய இபாரத்தை பார்ப்போம். முனாசபத்தையும் தொடர்பையும் என்னவென்றும் நாம் தெரிந்து கொள்வோம். காலல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்ன? அந்த ஆயத்துகள் வைதா அகத்னா மீசாக்கக்கும் என்று துவங்கி இலா எதுவரைக்கும் வமா ஹல்ஃபஹா வமௌஇலத்தல் லில் முத்தகீன் என்பது வரைக்கும் உள்ள ஆயத்துகளை அதனுடைய தொடர்பை பார்க்க போகிறோம். முன்னால் சென்ற ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன? முன்னால் பல ஆயத்துகள் போச்சு. இப்போ கடைசியா வைது குல்தும் யா மூசா லன் நஸ்பிர அலா தஆமி வாஹிதின் ஃபத்உ லனா ரப்பக என்பதாக இருந்துச்சு. இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வன் நஸாரா என்பதாக இருந்துச்சு. அதுக்கு மேலே போனால் வைதிஸ்தஸ்கா மூசா லிகௌமி ஃபகுல் நத்ரிப் பிஅஸாக்கல் ஹஜர். அதுக்கு முன்னாடி போனோம்னு சொன்னா பனு இஸ்ரவேலர்களுடைய மாறுபாடுகள், அதற்கு முன்னாடி அல்லாஹ் செஞ்ச நியாமத்துகள், இப்படி வரிசையாக முன்னாடி அடுக்கி கொண்டே போகணும். அப்போ லம்மா தக்கரஹும் தஆலா பின் நிஅமில் ஜலீலத்தில் அஸீமா, பின் நிஅமில் ஜலீலத்தில் அலீமத்தி. அப்போ நிஅமத்துடைய பன்மை நிஅம், நிஅமத் என்பதுடைய பன்மை தான் நிஅம் என்பதாக சொல்லுவாங்க. இந்த நிஅமுடைய சிஃபத்தால் ஜலீலத் வல் அலீமத், கண்ணியமான, உயர்ந்த, மகத்துவம் மிக்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு நினைவு கூறிய பொழுது அவனுடைய கண்ணியமான இன்னும் மகத்துவம் மிக்க நியமத்துகளை அவர்களுக்கு அல்லாஹ் செய்த அந்த நியமத்துகளை நினைவு கூறினான். முதல்ல இருந்தே பார்க்குறோம், ஃபல்லல் இன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன் என்பதாக வந்துச்சு. அப்புறம் அடுத்து பார்த்தோன்னு சொன்னா வயது ஃபரக்னா பிக்குமுல் பஹ்ர, கடலை பிளந்து வழி கொடுத்தோம். வயது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரவுன், ஃபிரவுனுடைய அந்த படையிலிருந்து பட்டாளத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தோம். வதல்லன்னா அலைக்குமுல் கமாம வஅன்சல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா, வெயில் அடிக்கிறது தாங்க முடியவில்லை என்று சொன்னீர்கள், நாம் உங்களுக்கு கார்மேகத்தை கொண்டு குடைபிடிக்கச் செய்தோம். பசிக்கின்றது சாப்பிட வேண்டும் என்று சொன்னீர்கள், வஅன்சல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா, மன்னு சல்வா உணவை வானத்திலிருந்து வானிலிருந்து உங்களுக்கு நாம் இறக்கி வைத்தோம். அது மட்டுமல்லாமல் உங்களில் எல்லோரும் என்ன செஞ்சோம், அம்பியாவுல் முலூகா, அரசர்களாகவும் நபிமார்களாகவும் ஆக்கி வைத்தோம். உடல் ரீதியாக உள்ள பயன், உணவு, தண்ணீர், தண்ணீர் கேட்டீர்கள், பெரிய நிஅமத். வைதி இஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி ஃபகுல் நத்ரிப் பிஅஸாக்கல் ஹஜர். இப்போ உங்களுடைய உடல் ரீதியான நிஅமத், உள்ள ரீதியான நிஅமத், பொருள் ரீதியான நிஅமத், எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சு கொடுத்தான். அப்போ அவ்வளோ நிஅமத் இன்னும் நிறைய இருக்குது. அப்போ அவ்வளோ நிஅமத்துகளையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு செய்ததை நினைவு கூறிய போது அது கூறியாச்சு, சொல்லியாச்சு. அர்தஃப தாலிக பி பயானி மா ஹல்ல பிஹிம் மின் நிகமின். அப்போ அல்லாஹு தாலா அந்த நியாமத்தில் சொன்னதுக்கு போது அர்தஃப தாலிக அதற்கு பின்னால் தொடர்கிறான், பி பயானி விளக்குவதை கொண்டு, மா ஹல்ல பிஹிம் அவர்களுக்கு எந்த ஒன்று இறங்கியதோ, மின் நிகமின், நிக்மத்துக்கு பன்மை நிகம், தண்டனைகள், கடுமைகள், வேதனைகள், அந்த தண்டனைகளிலிருந்து எந்த ஒன்று இறங்கியதோ அந்த ஒன்றை அல்லாஹு தஆலா அதை தொடர்ந்து பயன், அதை விளக்கம் சொல்கிறான். அதை வந்து என்ன செய்யலாம், அல்லாஹ் தஆலா தொடர்கிறான். இது நிக்கம், நிக்கமத் பொதுவாக வந்து அதாப் இருக்குது. இது நிக்கமத்துனா என்னன்னா அசல்ல வந்து சரிக்கு சமமாக கொடுக்கறது, அதாவது அதாப் மாறு செய்யறதுக்காக கொடுக்குறான். நிக்கமத்துனா அல்லாஹ் வந்து கொடுக்குற அந்த விஷயத்தை, அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை அந்த இதுக்கு வந்து என்ன செய்யுது? அப்படியே மாறு செய்யறதுனால அதுக்கு சரி சமமாக என்ன செய்யறது, அல்லாஹ் தண்டனை கொடுக்கறதுக்கு என்ன சொல்றது, நிக்கம் என்று சொல்றது. அப்போ நிக்கம், நிக்கம் மின் நிக்கமின், அப்போ நிக்கமகளிலிருந்து தண்டனைகளிலிருந்து அவர்கள் மீது எந்த ஒன்று இறங்கியதோ அதை விளக்குவதை கொண்டு அல்லாஹு தஆலா தொடர்கிறான். பின்னால் அப்படி அர்த்தம்னா அதை பின் தொடர்கிறான் அர்த்தம். சரி, ஜஸாஉ குஃப்ரிஹிம், ஜஸா குஃப்ரிஹிம் வஇஸ்யானிஹிம் வ தமர்ருதிஹிம் அலா அவாமிரில்லா. இன்னும் ஜஸா குஃப்ரிஹிம், ஜஸா அலம்மா தக்கரஹுமுல்லாஹு தஆலா பின் நிஅமி அப்படின்னு சொல்லிச்சுட்டு பி பயானி. அதே மாதிரி இது ஜஸா குஃப்ரி அர்தஃபதாலிக்க ஜஸா குஃப்ரிஹிம், அவர்களுடைய குஃபுர், அவர்கள் நிராகரித்ததுனால ஏற்பட்ட அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி தண்டனை, வைசியானிஹிம் அவர்களுடைய மாறுபாட்டின் காரணமாக அவர்கள் செய்த மாறு செய்ததன் காரணமாக கிடைக்கக்கூடிய தண்டனை, தமருதிஹிம் இன்னும் அவர்களுடைய கிளர்ச்சி, அலா அவாமிர் இல்லா அல்லாஹுடைய கட்டளைக்கு எதிராக, அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய அந்த கிளர்ச்சியினால் இன்னும் அவர்களுடைய மாறுபாட்டினால் அவர்களுடைய நிராகரிப்பினால் அவர்களுக்கு கிடைத்த தண்டனையும் அல்லாஹு தஆலா அதை தொடர்ந்து கூறுகிறார். நம்ம பார்க்குறோம் என்னென்ன தண்டனைகள் கிடைச்சதுங்கிறத தான் இப்போ சொல்ல போகிறான். அவங்களுக்கு இறங்கின தண்டனை என்ன, இது என்ன அப்படிங்கிறத. ஃபக்கது கஃபருன் நியமத்தை, அவங்க முதல்ல செஞ்ச விஷயம் என்ன? அல்லாஹுடைய நியமத்துகளுக்கு மாறு செய்து விட்டார்கள். லைன் ஷக்கர்த்தும் ல அசீதன்னக்கும் வலைன் கஃபர்த்தும், நியமத்துக்கு நிராகரிக்கிற, நியமத்தை வந்து துச்சமாக மதிக்கிறது, அதை வந்து துஷ்பிரயோகம் செய்யறதுக்கு அது கஃபரு நியமத் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அவர்கள் திட்டமாக என்ன செஞ்சுட்டாங்க? நியமத்துகளை நிராகரித்து விட்டார்கள். நகலுல் மீசாக்க, ஒப்பந்தங்களை முறித்து விட்டார்கள். வஅத்ததௌ ஃபி சப்தி, சனிக்கிழமை விஷயத்திலே அவர்கள் வரம்பு மீறி விட்டார்கள். அப்ப என்னெல்லாம் செய்கிறாங்க பாருங்க, இவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. நியமத்தை மறுத்துறாங்க, நியமத்தை மறுக்கிறாங்க. அல்லாஹ் எவ்வளோ நியமத்துகளை அவங்க மேலே பொழிந்தான் அத்தனை என்ன செய்றாங்க? மறுக்கிறாங்க. மறுத்து தான் பிகைரி ஹக்கின் யக்துலூன அம்பியா பிகைரி ஹக், என்ன யக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாஹி வயக்துலூன ஹக் அம்பியா பிகைரி ஹக், இந்த விஷயங்கள் செய்ய ஆரம்பிட்டாங்க. மீசாக் அல்லதீன யன்குலூன அஹதல்லாஹி மின் பஅதி மீசாக்கிஹி வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிச்சான். வஅத்ததௌ ஃபி ஸப்தி வலகத் அலிம்தும் அல்லதீன அத்ததௌ மின்கும் ஃபி ஸப்தி ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன். அப்ப இப்படிலாம் செய்ததுனால ஃபமஸஹஹுமுல்லாஹு இலா கிரதத்தின், அல்லாஹ் அவங்களை என்ன ஆயிட்டான்? குரங்குகளாக மாற்றி விட்டார். அதாவது கிரதத்தன்னா குரங்கு, குரங்குகளாக அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவங்கள உருமாற்றி விட்டான். அப்போ குரங்கா மாறிட்டாங்க. வஹாகதா ஷஅனு குல்லி உம்மத்தின், ஒவ்வொரு உம்மத்துடைய நிலையும் இவ்வாறே தான். அத்தத் அன் அம்ரி ரப்பிஹா, அந்த உம்மத் தன்னுடைய ரப்பினுடைய கட்டளைக்கு மாறு செய்த போது, கட்டளையை விட்டும் வரம்பு மீறிய போது, அசத் ருசுலஹு, அவர்கள் அந்த ரப்பினுடைய தூதுவர்களை மாறு செய்த போது, தூதுவர்களுக்கு மாறாக முரண்பாடாக நடந்த பொழுது, இன்னும் அவனுடைய கட்டளைகளுக்கு வரம்பு மீறி என்ன செஞ்சாங்க? மாறுபாடுகள் செய்த போது, இதுதான் ஒவ்வொரு உம்மத்துடைய நிலையும் இவ்வாறு தான் என்பதை அல்லாஹ் உணர்த்துறான். அப்போ நீங்க வந்து தொடர்பை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன விஷயங்கிறத தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாறுபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு உம்மத்திற்கும் இவ்வாறு தான் இது போல தண்டனைகள், உருமாற்றங்கள் இதெல்லாம் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் விட்டு தப்பித்தது, அதையெல்லாம் விட்டு பாதுகாக்கப்பட்ட உம்மத் என்று எடுத்துக்கொண்டால் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் தான். அவர்களுக்கு மட்டும்தான் இந்த உருமாற்றம் என்பது இல்லாமல் அல்லாஹு தாலாவுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவின் காரணமாக நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ இங்கே எல்லா அவருடைய செய்த மாறுபாடுகள், அதற்காக அல்லாஹ் கொடுத்ததை, அவங்க கொடுத்த தண்டனைகளை என்னது இன்னொரு இடத்துல வருது, அவருடைய குரங்குகளாக அதாவது பன்றிகளாக மாற்றணும் என்பதெல்லாம் பின்னாடி வரக்கூடிய ஆயத்துக்களை நம்ம பார்ப்போம். சரி, அடுத்த லொகத் பொருள், அகராதி பொருள் எடுத்துக்கிட்டா மீசாக்கும் அல் மீசாக், மீசாக்னா என்ன? அல் அஹதுல் முஅக்கத் பி யமீனின் வ நஹ்விஹி, சத்தியத்தின் மூலமோ அல்லது மற்ற ஒப்பந்தங்களின் மூலமோ உறுதி செய்யப்பட்ட ஒப்பந்தம். சத்தியத்தின் மூலமோ அல்லது மற்ற விஷயங்களின் மூலமாகவோ உறுதி செய்யப்பட்ட வலியுறுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தமாக இருக்கிறது. சரி, வல் முராது பிஹி ஹுனா அல் அமலு பி அஹ்காமி தௌராத்தி. வல் முராது பிஹி, அப்போ இதை கொண்டு, இந்த ஒப்பந்தத்தை கொண்டு, மீசாக்கை கொண்டு நாடப்படுவது என்ன? ஹுனா இங்கு அல் அமலு பி அஹ்காமி தௌராத், தௌராத்துடைய சட்டங்களை அமல் செய்வதுதான் இங்கு நோக்கமாக நாட்டமாக இருக்கிறது. தௌராத்துடைய சட்டங்களை கூட என்ன செய்யணும்? அமல் செய்யப்பட வேண்டும். தௌராத்தில் உள்ள கட்டளைகள், தௌராத்தில் உள்ள ஏவல்கள், இதையெல்லாம் கொண்டு என்ன செய்யறது? ஏவப்படுறது. இதை கொண்டு என்ன செய்யறது? ஏவப்படுவது, நடைமுறைப்படுத்துவதுதான் அசலாக இருக்கிறது. அதுதான் அவங்கள்ட்ட எடுக்கப்பட்ட ஒப்பந்தம். அத்தூர் ஹுவல் ஜபலுல்லதி கல்லமல்லாஹு அலைஹி மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ தூர்னா என்ன? ஹுவல் ஜபல், அது ஒரு மலையாக இருக்கிறது. அல்லது எப்படிப்பட்டது? கல்லம் அல்லாஹு அலைஹி, அதன் மீதுதான் அல்லாஹு தாலா பேசினான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பேசினான். நம்ம ஏற்கனவே முன்னால் உள்ள அந்த பாடத்திலே அதுக்குரிய விளக்கங்கள் சில மேலோட்டமாக வந்துச்சு. அந்த குர்ஆனுடைய ஆயத்து சொல்லும்போது வதல்லல்னா அலைக்கும் வமா அன்சல்னா அலைக்கும் செல்வா, அதாவது அவர்கள் என்ன செஞ்சோம், அல்லாஹு தாலா வாதுனா மூசா அர்பைன் சும்மா தஹத்தும் லஜ்ல, அதாவது அவங்கள என்ன செஞ்சோம், அல்லாஹ் வந்து வர மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டுருந்தான். 70 பேரை கூப்பிட்டு என்ன செய்யுங்க, கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தூர்சினா மலைக்கு தான் வர வச்சான். அப்போ வரும்போது அங்கே நடந்த இந்த சம்பவங்கள் தெரியும். மேகம் வந்து அப்படியே மூடிக்கொண்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹோடு பேசுகின்றார்கள். இவர்களையும் அழைத்தான். யார? அந்த 70 பேர் யாரை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க செலக்ட் பண்ணி கூப்பிட்டு போயிருந்தாங்களோ அவர்களையும் உள்ளே அழைத்து அல்லாஹோடு பேசக்கூடிய அந்த உரையாடலை, அந்த சம்பாஷணைகளை கேட்கும்படியாக செய்தார்கள். எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இப்போ நீங்க பார்த்துட்டீங்களா, அல்லாஹ் பேசுனதை கேட்டுட்டீங்களா என்னிடம், இப்போ என்ன செய்யுங்க, நீங்க உங்களுடைய சமுதாயத்தை போய் விஷயத்தை சொல்லுங்க என்று சொல்லும்போது அவருடைய முரண்பாடு என்னாச்சு? நாங்கள் லன் ஹத்தா லன் மிலக்க ஹத்தா நரல்லாஹ ஜஹரா, அல்லாஹ் நாங்கள் பகிரங்கமா தெளிவா எங்க கண்கூடாக நாங்கள் பார்க்கும் வரைக்கும் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று சொல்லும்போது அல்லாஹ் என்ன செஞ்சான்? அப்போ அந்த இடத்துல என்ன நடந்துச்சுங்கிறது அது சம்பவம் முன்னாடி வந்துச்சு. அப்போ அந்த தூரின் பக்கம், அந்த தூர்ல தான், தூர் சீனா மலையில தான் அல்லாஹ்வுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு மத்தியில் என்ன நடந்துச்சு? பேச்சு நடந்துச்சு. பேசு பி கூவத்தின் பி ஹஸ்மின் வ அஸ்மின். அப்போ கூவத்தின் வருது. வைதா அகத்னா மீசாக்கக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் முத்தூர் ஹுது மா ஆத்தினாக்கும் பிகுவத்தி வத்குரு மா ஃபீஹி. அதாவது அதில் வந்து அதாவது வைதா அகத்னா மீசாக்கும் ரஃபஅனா பி அதாவது அல்லாஹ் வந்து சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, பி கூவத்தின் அதை என்ன செய்யுங்க, மீசாக்கக்கும் நீங்கள் அதை நீங்கள் என்ன செய்யுங்க, அதை உறுதியான முறையில். அப்போ பி ஹஸ்மின் வ அஸ்மின் ரெண்டு வார்த்தை புழங்கப்படுதுக்கு. இப்போ ஹுதூமா ஆச்சினாக்கும் பி கூவத்தின் என்று வருது. பி கூவத்தின்கிற வார்த்தைக்கு பி ஹஸ்மின் வ அஸ்மின் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹஸ்ம் அஸ்ம் இந்த ரெண்டு வார்த்தைக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அசல்ல வந்து ரெண்டு மானாவும் ஒரே மாதிரி தான். ஹஸ்மு அஸ்முக்கு மத்தியில் ஏறத்தாழ ஒரே மானா தான் அப்படிங்கிற ஒரு கருத்து. ரெண்டாவது இல்லை, அதுக்கு மத்தியில் ஒரு சின்ன மாறுபாடு இருக்குது என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன ரெண்டும் வந்து அசல் என்ன, ஹஸ்மு ஹஸ்முங்கிறது ஒரே வார்த்தை தான். இதில் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஐனா ஹாவா மாற்றிருக்காங்க, வேறு எதுவும் கிடையாது என்பதாக சொல்கிறாங்க. நான் அசல்ல ரெண்டுக்கு மத்தியில் வித்தியாசம் என்னன்னு சொன்னால், ஹஸ்ம் என்றால் நல்ல கூர்ந்து பார்க்கிறது, நல்ல விஷயத்தை கூர்ந்து பார்த்து அதில் அந்த விஷயத்தை செயல்படும் போது எச்சரிக்கையோட தவறுகளை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி, தவறுகளை விட்டு தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி, தவறுகளை விட்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக ரொம்ப கூர்ந்து என்ன செய்ய எச்சரிக்கையோட அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்றது ஹஸ்ம் என்பதாக சொல்லுவாங்க. அஸ்ம்னா என்னன்னா இறுதி வரைக்கும் போய் என்ன செய்ய முடிக்கிறது, கஸ்துல் இம்லாமாங்க, கடைசி கட்டத்தை வரைக்கும் நாடுதல். அதை நாடுறது எப்படி நாடணும்? ஹஸ்மோட நாடணும். அப்படின்னா என்ன? அதாவது அந்த எச்சரிக்கையோட நாடணும். ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்களாம், லா ஹைர ஃபி அஸ்மின் பி கைரி ஹஸ்மின், லா ஹைர ஃபி அஸ்மின் பி கைரி ஹஸ்மின். அப்போ ஹஸ்ம் இல்லாமல், எச்சரிக்கை இல்லாமல் ஒரு விஷயத்தை உறுதி எடுத்து செய்வதிலே எந்தவித நிலவும் இல்லை சொல்லுவாங்களா. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்பதாக சொல்லுவாங்க. அதாவது எதையும் செய்ய வேகம் இருக்கணும், விவேகம் இருக்கணும். தமிழில் சொல்லப்போனால் அஸ்மு வேகம் விவேகம் ரெண்டுமே என்ன செய்யணும், அந்த விஷயத்துல இருக்கணும். அப்போ ஹஸ்ம்னா என்ன? தயாரிப்பு, அந்த விஷயத்துக்கு தயாரிப்பாயிடுறது. ஹஸ்ம்னா அதை செயல்படுத்துறது, அதில் செயல்படுத்துறது. சரி, அதான் ஒரு இது கூட சொல்லுவாங்களா, நீ ஹஸ்மை கொண்டு விஷயத்துல என்ன செய், நீ நுழை எடுத்துக்கொள், அது வந்து முடிஞ்சிச்சுன்னு சொன்னா நீ என்ன செய், அது அஸ்மோட தெளிவு, உனக்கு விஷயம் விளங்கி விட்டது என்றால் அஸ்மு எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதுதான் சொல்லுவாங்க ஹஸ்ம அஸ்மத்துல வித்தியாசம். தவல்லைத்தும், அப்போ தவல்லைத்துங்கிறது தவல்லி. தவல்லினா என்ன? அல் யஅராது அனிஷை வல் இத்பாரு அன்ஹு. அப்போ ஒரு விஷயத்தை புறக்கணித்தல், ஒரு விஷயத்தை புறக்கணிக்குதல். வல் இத்பார் அன்ஹுனா அதை விட்டு பின்னோக்கி விடுதல், அதை விட்டும் பின்னோக்கி விடுதலுக்கு தான் தவல்லி என்பதாக சொல்லுவாங்க. அப்போ தவல்லியுடைய அர்த்தம் ஒரு விஷயத்தை விட்டும் முகம் திருப்பிக் கொள்ளுதல், அல்லது அதை என்ன செய்தது பின்னாலாக்கி விடுதல். இதுபார் அன்ஹுனா அதை விட்டும் பின்னாலாகி கொள்ளுதல். சரி, ஹாசியின் ஜம ஹாசி, ஹாசிங்கிற வார்த்தைக்கு தான் ஹாசியின். அதாவது வஹுவ தலீலுல் முஹீன், இழிவான, மிகவும் இழிவான ஒருவன், இழிவானவன். கால அஹ்லுல் லுகா, லுகத்தை சார்ந்தவர்கள், அகராதியை சார்ந்தவர்கள் சொல்லுவார்கள், அல் ஹாசி உ அஸ்ஸாகிருல் முபஇதுல் மத்ரூத், அஸ்ஸாகிருல் முபஅதுல் மத்ரூத் கல் கல்பி இதா தனா மினன் நாசி கீல லஹு இக்ஸா ஐ தபாஉத் வன்தரித் சாகிரன். அப்போ சாகிருல் முபஅதுல் மத்ரூத் அப்படின்னா அதாவது சிறுமை, சாகின சிறுமை, கேவலமான, அல் முபா தூரமாக்கப்பட்ட, விரட்டப்பட்ட, அதாவது விரட்டப்பட்டு தூரமாக்கப்பட்ட ஒரு சிறிய கேவலமானவனுக்கு சொல்லப்படும். கல் கல்வி நாயை போன்று. இதா தனா மினன் நாசி மக்களுக்கு பத்தி பக்கத்துல இந்த நாய் நெருங்குச்சுன்னு சொன்னா கீழ லஹுக்கு என்ன சொல்லுவாங்க? இக்ஸா ஐ தபா துறப்போம், ஒன் தரித் சாகரன் சிறுவனா திரும்பி போ அப்படின்னா இந்த ஒன் தரி சாகரன் கேவலமான நிலை திருப்பி போன்னு அர்த்தம். சாகரன்னா போயிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ நகாலன் அன் நகாலு அல் ஒக்கூபத்து அஷ் ஒக்கூபத்து ஷதீதத்து ஜாஜிரத்து. ஒக்கூபத்துனா தண்டனை, ஷதீதுனா கடுமையான, ஜாஜிரத்துனா அப்படி அதிபயங்கரமான மிரட்டக்கூடிய, நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மிரட்டக்கூடிய கடுமையான தண்டனை சொல்றது நக்கால். நக்கால லிமா பைன யதைஹா வமா கல்ஃபஹா. அல்லாஹ் தஆலா இன்ன ஃபி தாலிக லஆயத், அதாவது குர்ஆன்ல சூரத்துல் நாசியாத்லேயே இந்த மாதிரி ஒரு ஆயத்து நக்காலுங்கிற வார்த்தை. வலா யுகால் லிகுல்லி உக்கூபத்தி நக்காலுன் ஹத்தா தக்கூனு ஜாஜிரத்தன் ராதியாத்தன். அப்போ எல்லா தண்டனைக்கும் நக்கால் என்பதாக சொல்லப்படாது. வலா யுகால் லிகுல்லி உக்கூபத்தின் எல்லா தண்டனை ஒவ்வொரு தண்டனைக்கும் நக்கால் நக்கால் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட மாட்டாது. ஹத்தா இது வரைக்கும் தக்கூனு அது ஆகியிருக்கும் வரைக்கும், ஹத்தா தக்கூன ஜாஜிரத்தன் ராதியாத்தன், சாஜிரத்தன் அதாவது ரொம்ப ஒரு மிரட்டக்கூடியதாக, ராதியாத்தனா ஒரு திடுக்க வைக்கக்கூடியதாக இருந்தாலே தவிர அதற்கு என்ன நக்கால் என்ற வார்த்தையை புழங்க மாட்டாங்க. நக்காலுங்கிற வார்த்தையை புழங்க. இப்போ நக்காலுங்கிறது சில இடத்துல குர்ஆன்ல வரதை நம்ம பார்க்குறோம். உதாரணமா சூரத்துல் முஸம்மில் வரும் இன்ன லதைனா அன்காலம் வ ஜஹீமன், அன்காலன் ஜமா பன்மையா வந்திருக்கு. அந்த இது காமிக்கிறதுக்கு. அது மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது ஜஸாஅம் பிமா கஸபா நகால மின் அல்லாஹ், சூரத்துல் மாயிதால வந்திருக்கிறத பார்க்கிறோம். இது போன்ற அது மாதிரி ஹதீஸ்ல வருது இன்னல்லாஹ் யுஹிப்பு நக்ல அலன் நக்லி. இப்போ நக்கல்னா என்னன்னு கேட்கும்போது இப்போ நக்கலுங்கிறது என்னது, ரொம்ப ஒரு கடுமையான விஷயத்துக்கு சொல்றது. நக்கலை பற்றி இன்ஷா அல்லாஹ் அது தஃப்சீர் வரும்போது அதை என்ன செய்வோம், இன்னும் விளக்கமாக எடுத்து சொல்வோம். இந்த இடத்துல வார்த்தையுடைய அர்த்தம் வந்து நக்காலுங்கிறது குர்ஆன்ல என்ன செய்யப்பட்டிருக்கு, கடுமையான எச்சரிக்கக்கூடிய பயமுறுத்தாட்டக்கூடிய தண்டனைக்கு புழங்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இது முனாசபத்தோது ரெண்டு ஆயத்துகளுக்கு மத்தியில சென்ற ஆயத்து இந்த ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள இந்த தொடர்பு முனாசிபத்துகளையும் பார்த்தோம். அதை அதை தொடர்ந்து அகராதி பொருள், அந்த வார்த்தைகள் வரக்கூடிய அந்த வார்த்தைகளுக்குரிய பொருள்களை, லோகத்துடைய அர்த்தங்களை நாம் பார்த்தோம். இன்னும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து அதனுடைய விளக்கங்களையும் அதனுடைய இலக்கிய நயங்கள், வசனங்களின் பயன்கள், இது போன்ற பல விஷயங்களை தொடர்ந்து காண இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நாம் கற்கக்கூடிய, படிக்கக்கூடிய, கவனிக்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு நமக்கு இதை கொண்டு ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.